தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஜபாகுசும சங்காசம் காஸ்யபேயம் மகாதிதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தை பொங்கல் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு, தை மாதம் பிறக்கிற அன்னைக்கு தை பொங்கல் கொண்டாட்டங்கள் துவங்குகின்றன. தைப்பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்ட்டு 3 நாட்கள் தொடர்ச்சியாக இருக்குது. இது தைப்பொங்கலுக்கு முந்தின நாள் போகி பண்டிகைன்னு சொல்லுவாள். அதாவது பழையதை கழித்தலும் புதியன புகுத்தலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு என்ன விசேஷம், எதுக்காக தைப்பொங்கல் கொண்டாடுறோம், அதுக்கப்புறம் இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு எத்தனை மணிக்கு பொங்கப்பானை வைக்கணும், எத்தனை மணிக்கு அந்த பொங்கல் பொங்கி வரதை நம்ம வந்து சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வருஷா வருஷம் நம்ம மக்களுக்கு, நம்மளுடைய Vedik Astro சேனல் ஃபாலோவர்ஸ்க்கு thai pongal vaikkum neram அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வீடியோ போட்டுருக்கோம். இந்த வருஷம் 2024வது வருடம் சோபகிருது வருடத்தில் வரக்கூடிய தை பொங்கலுக்கு உண்டான விவரங்களை இப்பொழுது பார்ப்போம். முதல்ல தை பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தை பொங்கல் அப்படிங்கிறது வந்து தை மாதம் பிறக்கக்கூடிய விஷயம் ஒன்று, சயின்டிஃபிக்காகவும் சொல்ல போகிறேன். ரெண்டாவது பார்த்தேன்னா மகர சங்கராந்தின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது சூரியன் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியில் சஞ்சாரம் பண்ணுவார். மகர ராசிக்குள்ளார சூரியன் பிரவேசிக்கின்ற காலம் மகர சங்கராந்தின்னு பேர் சான்ஸ்கிரிட்டில். இதை தமிழில் பார்த்தேன்னா தைப்பொங்கல், சூரிய வழிபாடை செய்வதற்கு உண்டான உகந்த நாள். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லை, அந்த ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உண்டான நாள், அதுவும் வழிபடுறது விசேஷம். ஆனால் இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு சூரியனை வழிபடுவதுங்கிறது வந்து மிகவும் விசேஷமாக காலம் காலமாக, இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷமாகவே இதை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம பாரத தேச மக்கள். எதனால் அப்படின்னு கேட்டால் சயின்டிஃபிக்காக பார்த்தேன்னா சூரியன் வந்து நடுவில் சுற்றின்னு இருக்கு, நடுவில் அப்படியே போயின்னு இருக்கு. நம்ம பூமி வந்து அந்த சூரியனை சுற்றின்னு இருக்கோம். இந்த சூரியனை சுற்றின்னு இருக்கிற பூமிக்கு வந்து சூரியன்கிட்டேருந்து வெளிச்சம் வருது. இந்த சூரியனுக்கு வந்து நார்த்து சைடில் சூரியன் வர்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம். சவுத்து சைடில், அதாவது அதனுடைய டைரக்ஷன் மாறுகின்ற சூழ்நிலை இருக்கும். அதாவது சவுத்து சைடில், சவுத்து நோக்கி பயணிக்கக்கூடிய சூரியனுக்கு அது தட்சிணாயன புண்ணிய காலம்னு நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சவுத்து நோக்கி பயணிக்கக்கூடிய சூரியன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல he will take U turn. அதாவது இப்படி போயிட்டுருக்கிற சூரியன் வந்து பூமி அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்பொழுது இங்கேருந்து போயிட்டு இந்த இடத்துல you turn எடுத்து திருப்பி சூரியன் இந்த பக்கம் வடக்கு நோக்கி நகர்ந்து மறுபடியும் சென்டர் போர்ஷன் ஈஸ்ட் போர்ஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஈஸ்ட்லேருந்து நார்த்து போர்ஷன் வடக்கு முகமாக நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மறுபடியும் ஒரு யூட்டர்ன் எடுத்து வடக்குலேருந்து கிழக்கு நோக்கி தெற்கு நோக்கி நகருவார். இந்த மோஷன் இந்த டைரக்ஷனுக்கு பேர் வந்து, அதாவது வடக்குலேருந்து தெற்கு போயிட்டு தெற்குலேருந்து திரும்பி வடக்கு நோக்கி திரும்பக்கூடிய நேரம், அந்த இடத்துக்கு பேர் தான் வந்து அந்த திரும்புகிற நாள் என்னைக்குன்னு பார்த்தா தை மாதம் 1ஆம் தேதி. இந்த சூரியன் வடக்கு நோக்கி திரும்பக்கூடிய நாள் வந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். பொதுவாக இந்த உத்தராயண புண்ணிய காலம் சுப விசேஷங்களுக்கு, மனிதர்களுக்கு உண்டான சுப விசேஷங்களுக்கு உண்டான காலம். தட்சிணாயன புண்ணிய காலம் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் உண்டான ஒரு நல்ல விசேஷமான காலமாக இருக்கிறதுனால தான் ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் உண்டான பண்டிகைகளை கொண்டாடுவோம். அந்த டைமில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நவராத்திரி இருக்கும், பித்ருக்களுக்கு இருக்கும், இந்த மாதிரி சிவராத்திரி வரும், மாசி மாதம் சிவராத்திரி வரப்போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த தை மாதத்துலேருந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மாரியம்மன் போன்ற தெய்வங்களுக்கு உண்டான விஷயங்கள் இருந்தாலும் மனிதர்களுக்கு உண்டான திருமணச் சடங்குகள், குழந்தைகளுக்கு வந்து அன்னப்பிராசனம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சமயத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நமக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி நவிலும் நாளாக இந்த தைப்பொங்கல் இருக்க போகிறது. தைப்பொங்கல் வந்து சூரியனுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு கண்கண்ட உற்ற தோழனாக இருந்து நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் வழி பண்ணி கொடுக்கக்கூடிய கோமாதா, காளை மாடுகள் அவாளுக்கும் நம்ம நன்றி சொல்லக்கூடிய நாட்கள். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோமாதாக்கு நன்றி சொல்லணும், காளை மாடுகளுக்கு நன்றி சொல்லணும், எருமை மாடுகளுக்கு நன்றி சொல்லணும், குதிரைகளுக்கு நன்றி சொல்லணும். அதில் மெயினாக எதுக்கு யாருக்கு கொடுக்கணும்னா இந்த கோமாதாக்களுக்கு, பசுமாடுகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாட்கள் தான் இந்த தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் வரக்கூடிய மாட்டுப்பொங்கல். இந்த தைப்பொங்கல் இந்த வருஷம் சோபக்கிருது வருடம் 2024 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி என்னைக்கு வருது. அது எத்தனை மணிக்கு நம்ம பொங்கப்பானை வைக்கணும்? அதாவது பொங்கப்பானை என்னென்னா புது அரிசி, புது வெல்லம் எல்லாத்தையும் போட்டு பால், புது பால் விட்டு பசும்பால் எடுத்து விட்டு அதை பொங்க வச்சு அதிலேருந்து வரக்கூடிய பொங்கலை நாம் மக்களுக்கும் கொடுத்து தெய்வத்துக்கும் சமர்ப்பணம் பண்ணி நாமும் சந்தோஷமாக உண்ண வேண்டும் அப்படிங்கிறது. அதாவது பகிர்ந்து உண்ணுதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஷேரிங் அப்படின்ட்டு நம்ம இங்கிலீஷில் கிண்டலாக சொல்லுவோம். அந்த ஷேரிங் அப்படிங்கிறது வந்து இப்போ நமக்கு சொல்லி கொடுத்ததில்ல.
பலாயிர வருடங்களுக்கு முன்னாலேயே தமிழர்களுக்கும் பாரத தேசத்தில் வாழக்கூடிய நபர்களுக்கும் இந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவாளுக்கும் முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டா. அதனால் நமக்கு யாரும் புதுசாக எதையும் சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்பேற்பட்ட விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ வருஷமா? 5000 வருஷமாக. ராமர் காலத்துலேருந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். 17 லட்சம் ஆண்டுகளாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நமக்கு அடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லும் நன்றி நவிலும் பண்டிகை தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகை. அதுவும் தமிழ்நாட்டில் அது இன்னும் சிறப்பாக கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண்மகனின் வீரத்தை சொல்லக்கூடிய பண்டிகையாக இந்த மாட்டுப்பொங்கலும் தைப்பொங்கலும் விளங்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தைப்பொங்கலை வந்து பெண் பார்க்கும் படலமாகவே பார்ப்பாங்க. அதாவது திருமண விஷயத்துக்கும் இதை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு தமிழ் சோபக்கிருது வருடத்தில் தை மாதம் பிறக்கக்கூடிய நாள் எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி ராத்திரி, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி விடியற்காலையில் 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சூரியன் மகர ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய காலம்தான் மகர சங்கராந்தி மற்றும் தைப்பொங்கலுக்கு உண்டான நேரம். நமக்கு விடியற்காலையில் 2:41 15ஆம் தேதி காலையில், 14ஆம் தேதி ராத்திரி, 15ஆம் தேதி விடியற்காலையில் 2:41 மகர ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சூரிய பகவான் மகர ராசிக்குள்ள பிரவேசமாகக்கூடிய அந்த நேரத்தில் எழுந்திருச்சு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாய நண்பர்கள் அந்த டைமில் தான் கொண்டாடுவாங்க. ஆனால் இன்றைக்கி உற்றமும் நட்பும் வரணுங்கிறதுக்காக விடியற்காலையை விட்டுட்டு காலையில் எழுந்திருச்சு கொண்டாடலாம். அதுக்கு எந்தெந்த டைமில் நம்ம பொங்கப்பானை வைக்கலாம், அந்த புது புது புத்தாடை பட்டுடுத்தி அந்த பெண்கள் வந்து புதிய காட்டன் புடவைகளை இப்போ வந்து பட்டு புடவையெல்லாம் உடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புதிய ரக துணிகளை உடுத்தி சந்தோஷமாக உற்றார் உறவினர்கள், தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, எள்ளு பாட்டி, பெரியப்பா பெரியம்மா, சித்தப்பா சித்தி, அண்ணன் தம்பி, மாமா மாமி எல்லாரையும் வர வச்சு ஒரே இடத்துல, அதாவது இது எதுக்குன்னா உறவுகளை குழுமச் செய்வதற்குண்டான ஒரு பண்டிகையாக நமது முன்னோர்கள் பழக்கப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கெட் டுகெதருங்கிறது வந்து இப்போ இருந்திருக்கிற கான்செப்ட்னு நினச்சிட்டு இருக்கோம். Get together is a old fashion of Indian science. நம்ம நாட்டில் பல ஆயிரம் வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த தைப்பொங்கல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தைப்பொங்கலானது திங்கட்கிழமை, அதாவது ஜனவரி 15 2024 திங்கட்கிழமை அன்று சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சூரியன் வந்து மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறதுனால சூரிய உதயம் முடிந்ததற்கு பிறகு, சூரிய உதயம் ஆனதற்கு பிறகு பொங்கப்பானை வைக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். இதில் வந்து சுப ஹோரைகள் பார்த்து வைக்கணும். ராகு காலத்தில் வைக்கிறது, யமகண்டத்தில் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. சுப ஹோரைகளில் வைக்கலாம். அப்படி சப்போஸ் 12 மணிக்கு முன்னாடியே குளிகை நேரம் இருந்ததுன்னா அதுலேயும் அந்த குளிகை நேரத்துலையும் பொங்கப்பானை வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி, அதாவது இந்த வருஷம் திங்கட்கிழமை அன்னைக்கு பொங்கப்பானை பொங்கல் பண்டிகை வருகின்ற காரணத்தினால, தை 1ஆம் தேதி பிறக்கின்ற காரணத்தினால அந்த குளிகை நேரம்ங்கிறது வந்து மத்தியானம் 1:30 மணிக்கு மேலே போய்டுறது. அதனால் மத்தியானம் 1:30 மணிக்கு மேலே எல்லாம் வைக்க வேண்டாம். காலையிலேயே சில வருஷம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 4 மணிக்கு தான் சூரியன் மகர ராசிக்கு பயிற்சி ஆவார். அது வரைக்கும் நம்ம இந்த பொங்கப்பானை வைக்கக்கூடாது. 3:45க்கு வச்சுட்டு 4 மணிக்கு சூரியன் மகர ராசிக்குள்ளே போகிற நேரத்தில் பொங்கலை பொங்க வச்சு அந்த பொங்கல் வந்து கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ பொங்கிறது, பால் பொங்கிறதுங்கிறது வந்து விசேஷம். தெற்கு பக்கம் பொங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு மெயினாக அது வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வருஷம் நம்ம வந்து திங்கட்கிழமை அன்று 15/1/2024 தை 1ஆம் தேதி அன்னைக்கு 3 நேரம் நான் ஃபிக்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த 3 நேரத்தில் நீங்கள் 3 டைம் கொடுத்துருக்கோம். அந்த 3 டைமில் உங்கள் சௌரியத்துக்கு பார்த்து வச்சுக்கலாம். முதல் டைம் பார்த்தீங்கன்னா காத்தால 6:30 மணிலேருந்து 7:35 வரைக்கும், 7:15 வரைக்கும். அதாவது திங்கட்கிழமை காலை 15/1/2024 காலை 6:30 மணிலேருந்து 7:15 வரைக்கும். 6:30க்கு தான் தை மாதத்தில் சூரிய உதயம் இருக்கும். சில சமயம் 6:32, 33 கூட போகும். நம்ம 6:30லேயே கணக்கெடுத்துப்போம். சூரிய உதயத்திலிருந்து ஒரு 3/4 மணி நேரம் 6:30லேருந்து 7:15 மணிக்குள்ளார சூரியனுக்கு உண்டான பொங்கலை பொங்கப்பானை வச்சு அந்த பொங்கலுக்கு உண்டான அனைத்து திரவியங்களையும் போட்டு அந்த அடுப்பு பற்ற வச்சு அதை பொங்க வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் காலை 9:35 முதல் 10:20 வரை, அதாவது காலை 9:35 முதல் காத்தால 9:35 AM to 10:20 AM வரைக்கும். இந்த டைம் கூட சுமாரான டைம் தான். ஆனால் சூரியனுக்கு பண்ணலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி நண்பகல் 12 மணிலேருந்து 12:45 மணி வரைக்கும், அதாவது நண்பகல் மத்தியானம் 12 மணிலேருந்து ஒரு 12:45க்குள்ளார நீங்கள் வந்து பொங்கப்பானை வச்சு சூரியனை வழிபடலாம். அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் பண்ணணும். சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது வழிபட்டால் இன்னும் விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். இதில் விவசாய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அதாவது சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், உனக்கு வந்து சாஸ்திரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு வார்த்தைகள் வந்து உனக்கு குழப்பத்தை ஏற்படுத்திட்டுன்னா நீ 4ஆம் வர்ணத்தவாரை தெளிந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்கு. நம்ம பிராமணனையோ இல்லை சத்திரியரையோ வைசியரையோ கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த விவசாயத்தில் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட கேட்டு தெளிந்து கொள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர எங்ககிட்ட வந்து சொல்லு, ஜோசியத்தை கேளுன்னா சொல்லலை. அதனால் விவசாய நண்பர்களுக்கு தான் விவசாயம் தான் முதுகெலும்பு.
நம்ம பாரத தேசத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே விவசாயம்தான் முதுகெலும்பு. ஏன்னா திருவள்ளுவரும் அதைத்தான் சொல்லியிருக்காரு. இந்த விவசாயம் பண்ணுறவங்க தான் முன்னாடி செல்வாக, அவர்களை தொழுதுண்டு பின் செல்பவர்கள் மற்ற அனைவரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். திருவள்ளுவர் வாக்கிற்கேற்ப அந்த விவசாயிகளின் வளர்ச்சியை நாம் காண வேண்டும். விவசாய வளர்ச்சி மட்டுமே நம் பாரத தேசத்தின் பங்களிப்பு, உலக வரலாற்றின் பங்களிப்பில் அதிகமான முக்கியத்துவத்தை பெருக்குவதற்கு இது உதவிகரமாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுறோம். இந்த தைப்பொங்கலை 3 டைமில் நம்ம வைக்கலாம், பொங்கல் வைக்கலாம். காத்தால 6:30லேருந்து 7:15 வரைக்கும், காலை 9:35 நிமிடம் முதல் 10:20 நிமிஷத்துக்குள்ளார வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மத்தியானம் நண்பகல் 12 மணிலேருந்து 12:45 மணிக்குள்ளார பொங்கப்பானை வச்சு சூரியனுக்கு படையல் செய்து சூரிய மந்திரங்களை, ஆதித்ய ஹிருதயம், சூரியனுக்கு உண்டான மற்ற மந்திரங்களை சொல்லி வழிபட்டு சூரிய நாராயணராக அவரையே பெருமாளாகவும் சூரிய நாராயணாகவும் வழிபட்டு அவருக்குண்டான மரியாதைகளை செய்து வருவதன் மூலமாக அந்த சூரிய பகவான் நமக்கு என்றென்றும் ஒளியை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அந்த ஆரோக்கியத்தின் மூலமாக நமது விவசாயம் தழைக்க வேண்டும். அந்த விவசாயத்தின் மூலமாக நம் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரத தேசத்துக்கு வந்து தஞ்சை டெல்டா பகுதி தான் வந்து அன்னக்கூடம்னே சொல்லலாம். அன்னக்கூடம்னா அங்கேருந்து தான் சாப்பாடு போகும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் மாறின்னு இருக்கு. மீண்டும் தமிழகம் அன்னக்கூடமாக, உலகத்துக்கே அன்னக்கூடமாக மாற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த 2024வது ஆண்டு தை பொங்கலானது உங்கள் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஆரோக்கிய மேம்பாட்டை தர வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில், அதாவது மார்ச் 15 தேதிக்கு மேலே செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுறது. அதுக்கு நம்ம வந்து சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுறது நன்மையை ஏற்படுத்தும். செவ்வாய் சனி சேர்க்கையானது ஆரோக்கிய சங்கடத்தை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் சூரிய பகவானை வழிபடுங்கள். சூரிய பகவானுக்கு உண்டான மந்திரங்களை ஆதித்ய ஹிருதயம், இப்போ நான் சொன்னேனே, ஜபா குசும சங்காசம் காசியபேயம் தப காசியபேயம் மகாத்யுதம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். திவாகரம்னா சூரியனுக்கு பேர். அந்த சூரியனை வழிபடுங்கள். நித்தம் சூரிய நாராயணருக்கு உண்டான சூரிய நமஸ்காரத்தை செய்து வருவதன் மூலமாக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அந்த சுவருங்கிறது நம்ம உடம்பு. அந்த உடம்புக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய அந்த கண்கண்ட தெய்வமான சூரிய நாராயணரை வழிபடுவதன் மூலமாக நம் அனைவருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து மக்கள் அனைவருக்கும் சேர்த்து நன்மைகள் மட்டும் வளர வேண்டும், தீமைகள் விலக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.